நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
டேய், எனக்கு ஒரே ஒரு மீன் குர்றா. முடியாது போடா, எல்லாத்தையும் ஒரே வாயில திங்கிறேன் பாரு. கடவுளே, எல்லா மீனும் தப்பிச்சு போயிருந்தான், இவனுக்கு ஒரே ஒரு மீன் தான் கிடைக்கணும். அச்சச்சோ, எல்லாம் தப்பிச்சு போகுது. இதுக்கு தான் சொல்றது பேராசைப்படக்கூடாதுன்னு.
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
டேய் மாப்பிள்ள, என்னமோ திங்கிற போல இருக்கு, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். அடங்கோ, இருந்ததே ஒன்று, அதையும் நீ தின்னுப்டியா? திங்கும் போதெல்லாம் வந்துடுறான், அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்றுவேன். மூஞ்சியை பாரு, முள்ளம்பற்றி தலையா துப்புடா. செல்லக்குட்டி, அந்த கட்டில கொஞ்சம் ஓரமாக படுத்துக்கிறேனே. ஐயா, நீ ஐடியில் வேலை பார்க்குறேன்னு ஏமாத்தி என்னை கல்யாணம் பண்ணும்போது உனக்கு இருந்திருக்கணும். போயா வெளியே போய் வறண்டால படு. திரும்பி இந்த ரூமுக்கு வந்த ரோட்டுக்கு அனுப்பிடுவேன். ஆஹா, நம்ம கனவுல கலர் கலராக ஃபிகர்களாக வருது. பகலில் தூங்குறது கூட சகந்தாயா. ஐயோ அம்மா, யானை மிதிச்சிருச்சு. அட முட்டா பயல, பகல் கனவை காண்ற இரு ஒன்றா அடுத்த தடவை நிஜமாவே யானையை விட்டு மிதிக்க வைக்கிறேன். ஐயோ மம்மி, என் மானமே போகுது. எங்கே தைக்க கொடுத்த? இவ்வளவு பெருசாக இருக்கு, நடக்கவே முடியல. எனக்கு அந்த ஜட்டியே வேணாம், வா மம்மி போகலாம். முதல்ல அந்த டெய்லரை மாற்று, தைக்க தெரியாத பெருசாக தச்சுனா சி தூரமாக போ.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
டேய் ஓனரு, திங்கிறதுல எனக்கு போட்டியா? வா பார்த்துக்கலாம். வாங்கினத்தான் வாங்கினா, ஒரு நல்ல கடையை பார்த்து வாங்கக்கூடாது? இப்படி ஊசி போனதை வாங்கிட்டு வந்திருக்க. மதியம் வீட்டுக்கு வருவேன், சோறாக்கி வைன்னு சொன்னேன். எப்படி தூங்குறா பாரு. நைட்டு பூரா சீரியல் பார்க்க வேண்டியது, பகலில் என்ன பட்னி போட வேண்டியது. பிடுங்குறேன், முதல்ல கனெக்ஷனை பிடுங்குறேன்.
有人，
இங்கே தான் வச்சிருக்கேன் நீ. ஏண்டா டேய், தூங்கும்போது கூட இவ்வளோ அலர்ட்டாக இருக்க? தூங்கு தூங்கு. இதை எப்படி எடுக்கிறேன் பாரு. இவர் பெரிய வல்லரசு விஜயகாந்த், இவர்கிட்ட இருந்து எதையும் எடுக்க முடியாது. இப்போ எடுத்து காட்டுறேன் பாரு. ஏ ஆத்தா, டிவியில் எதை பார்த்தாலும் அதை அப்படியே செய்வியா? தலையெல்லாம் சுத்துது, கீழே உர்றி. மூதேவி வெறுங்கையில் என்ன பண்ணுறான்? டே உன்னை நான் சுட்டுட்டேன்டா, நீ சாகலை. ஹோ சுட்டுட்டியா? இப்போ நான் செத்துடுறேன்.
有人，
டே மங்குஸ் மண்டியா, உன்னை உதச்சா இப்போ என்ன பண்ணுவ? நீ தான் தைரியமான ஆளாச்ச, உதச்சி பாரு, அப்போ தெரியும் உன் காலை நீ காவு கொடுத்துட்டு தான் போக போகிற. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். இவன் என்ன நிற்கிறானா படுத்திருக்கானா? பாத்தியா, இது முளைக்க வரல அடிக்க வருது. முளைச்சா என்ன வேலை பண்ணும்?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்க.
யோ மாமா, அப்படியே கொஞ்சம் தூக்கி விடு. சை, என்ன நாத்தம், ஆய் போயிட்டு கழுவே இல்லையா நீயே? மறந்துட்டேன். எத்தனை நாளா? சுமார் 6 மாசமா.
<laughs> No, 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 no.
இந்தடா கொஞ்சோண்டு சாப்பிட்றா. அட வேணாம் ஓனர், எனக்கு பசிக்கல. கொஞ்சோண்டு சாப்பிட்றா. ஐயோ வேணாம் ஓனர், உன்னை பற்றி எனக்கு தெரியாது, உள்ள விச கிச ஏதாவது வச்சிருப்பான்.
அச்சச்சோ முட்டிக்கிச்சே, நம்ம அவசரம் தெரியாமல் கதவெல்லாம் போட்டு வச்சுக்கிறானுவ. எவன்டா அவன் பாத்ரூம்குள்ளே ரயில் ஓட்டுறது? யோ பாத்ரூம் போனால் கூட எட்டி பாப்பியா? வெளியே போயா. உன்னை பார்த்தா மாடு மாதிரி தெரியலையா? கிட்டவா நக்கி பார்க்குறேன். உன்னை பார்த்தா கூட தான் போன மாதிரி இல்லை, அதுக்குன்னு எனக்கு நக்கி பாப்பியா? நான் என்ன ஊருகாவா? மூடிக்கிட்டு தின்றா, நான் கிளம்புறேன். அச்சச்ச, இந்த கோடை காலத்தில் என்ன நச நசன மழை, கொஞ்ச நேரம் யாழு கூட பேசிட்டு இருக்க முடியுதா? என்ன மச்சி உன் ஆளை பார்த்துட்டியா? இல்லை மச்சி, என் ஆளுக்கு முத்தம் கொடுக்கும்போது மழை வந்து கெடுத்துருச்சு. என்ன அந்த மேலே இருக்கிற ஃபிகர் நம்மளே பார்க்குது. இல்லை நீங்கள் மட்டும்தான் ரெண்டு காலில் நடப்பீங்களா? நானும் ரெண்டு காலில் நடந்து கெத்து காட்டுறேன். அந்த ஃபிகர் எனக்கு தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
ஓஹோ தைக்கிறியா நீ? நாளைக்கு இந்த சோபா இருந்தால் தானடா தப்ப. இன்னைக்கு நைட்டோட நைட்டாக பல்ல சாணம் பிடிச்சிடுறேன், அப்புறம் எப்படி தைக்கிறேன் நான் பார்க்குறேன். என்ன மச்சான் பிடிகிரியை சாப்பிடாம சோகமாக படுத்திருக்க? நான் என்ன சாப்பிட்டேன்னு மோந்து பார்த்து சொல்லு. ஆமாம், இவர் சாப்பிட்டது பெரிய ராணுவ ரகசியம். அந்த ஊசி போன பிரியாணி தானே தின்ன. எங்கடா ஒருத்தன் கிளின்ற பேரில் ஒருத்தன் சுற்றிட்டு இருந்தான், ஆளை காணோம். கை விட்டு பாரியா, குளிருக்கு எதமா இருக்குதுன்னு சொகமாக தூங்கிட்டு இருக்கான். ஓனரே கீழே விட்றா, குளிருது. ஏண்டா நாயே, கராத்தே தெரியும் கும்ஃபு தெரியும் சொன்ன இப்படி பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கிற. இப்படி சண்டை போட்டா தான் எதிரிங்க எவனும் பக்கத்தில் வர மாட்டான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
டே மகனே, இந்த வீட்டில் யாருக்குமே பொறுப்பு இல்லடா, இப்படி சாம்பாரை கொட்டிட்டு போயிருக்காங்க. ஏ ஆத்தா, அது ஸ்டிக்கரு, உனக்கு கண்ணும் தெரியலையா? ஏண்டி உன் புருஷன் ஓடி போனதுக்கு என்கிட்ட வந்து ஏன்டி புலம்பிட்டு இருக்க? டேய் சும்மா 4 வார்த்தை தான்டா திட்டினா, அதுக்கே விட்டு விட்டு ஓட்டான்டா. ஏண்டி இது 4 வார்த்தையா? இப்படி திட்டினா எவன்டி உன்கிட்ட குடும்பம் நடத்துவான்?
No, no.
அப்பா என்ன வேலுடா சாமி, எதுக்குடா சுவிட்ச் ஆஃப் பண்ண? ஏன்டா இப்படி ஒரு கெட்ட வீட்டை பார்த்துக்கணுமா இல்லையா? மரியாதையா சுவிட்சை போடு. அத்தாடி என்ன இத்த தண்டி இருக்கா? நல்ல வேலை கூட படிக்கும்போது இவ்வளோ லவ் பண்ணி தொலைக்கல, தப்பிச்சண்டா சாமி. தங்கச்சி எப்படிமா இருக்க? உன் புருஷனை கேட்டதா சொல்லு. இப்போ எதுக்கு இவன் இவ்வளோ வேகமாக அழுதுகிட்டு போகிறான்? இல்லை ஆள் இருக்கிறது கூட தெரியாமல் இப்படி இடிச்சிட்டு போகிறான் பாரு. முடிக்கிட்டு அங்கேயே உட்காரு, இவர் பெரிய தங்கம் உரசி எடுத்துகிட்டு போகிறான். ஏன்டா ஆடுகளா, எப்பறம் அந்த இலை தலையெல்லாம் தின்றீங்க? திங்கும் போது அங்கங்கேயும் வாயிலெல்லாம் ஒட்டுது. இப்போ தெரியுதாடா எங்க கஷ்டம்? எலும்பு கடிக்கும்போது நல்லா ருசியாக இருக்குது, நல்லா நறுக்கு நறுக்குன்னு கடிக்கிறல்ல. இன்னைக்கு ஒரு நாள் தின்னுப்பாரு. நீ என்ன சொன்னாலும் என்னால் திருடலாம் முடியாது போடி. சும்மாவே நீ பண்ணுறதுக்கெல்லாம் உன் ஆத்தா என்ன தூக்கி போட்டு மிதி, என்ன எதுலேயும் கோத்து விட்டுறாத. சீக்கிரம் படுத்து தொலைக்கடா, எனக்கு தூக்கம் வருது. உங்களை பெத்தவன் என் தலையில கட்டிட்டு எப்படி தூங்குறா பாரு. இப்பதான் தெரியுது இவளை ஏன் கட்டி உங்களை பெத்தேன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சிரிக்கணுமா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனை தட்டி ஆல் கொடுத்துக்குங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடே அடே, ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிறீங்க? நிறுத்துங்கடா. இன்னைக்கு இவனை விட போறதில்ல, யாருக்கே நூல் விட்றாயா? ஏன்டா இப்படி ஒரு பொண்ணுக்காக 2 பேர் அடிச்சுக்கிறீங்க? உனக்கும் வேணாம் அவனுக்கும் வேணாம், நான் கூட்டிட்டு போறேன்.
அடியே குருவம்மா, மாமா பஞ்சாயத்துக்கு போகிறேன், கோழி அடித்து குழம்பு வச்சு. ஐயோ ரொம்ப உக்கிரமாக இருப்பானுங்க போல இருக்க. பஞ்சாயத்து வேணாம், ஒரு மண்ணங்கட்டி வேணாம். 4 நாளுக்கு வெளியே தலை காட்டக்கூடாது.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
என்ன தம்பி எக்ஸசைஸ்லாம் பலமாக இருக்குது, என்னாச்சு உங்களுக்கு? நாளைக்கு யாருக்கு கல்யாணம், அவளை வேற தூக்கணும், கொஞ்சம் கஷ்டம்தான், அவள் வேற குண்டா இருப்பா, எதுக்கும் கொஞ்சம் உடம்பை ஏற்றிக்கிறேன். ஏ ஆத்தா, பக்கத்து வீட்டுக்காரன் செருப்பை தூக்கிட்டு வந்துட்டேன், பிரித்து ஆளு கொஞ்சமாக கடிப்போம். ஏண்டா மவனே, தூக்கணும் தான் தூக்கினேன், ஒரு சோத்து சட்டியாக பார்த்து தூக்குறதில்ல. உனக்கு வேணும்னா விடு, நானே கடிச்சிக்கிறேன். என்ன நான் சொல்லிட்டேன்னு இப்படி உத்து உத்து பார்க்குறான். பயப்படாதடா, இவனுக்கெல்லாம் பயந்தா வீடு போய் சேர முடியாது. நல்லா தைரியமாக வெறப்பாக நிற்கணும். நீயும் வந்துட்டியா? ஏற்கனவே இங்கே ஒரு சுண்டெலி, நீ வேறயா? நான் இடத்த காலி பண்ணிக்கிறேன், நமக்குன்னு எங்க இருந்தா வராங்களோ. அட எடுப்பட்ட பயலுங்களா, என்னடா வேலை பண்ணி வச்சிருக்கீங்க? உன் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு போயிடுற, எங்களுக்கு போர் அடிக்காது. உனக்கு போர் அடிச்சா வந்து அல்லு. ஏன்டி வீட்டுக்கு வந்த புருஷனை இப்படி வாசல்லே வச்சு திட்டுறிய, உனக்கு அறிவில்லை? இல்லை கருவப்பையில குடிச்சிட்டு வந்து அடுத்த வீட்டை தட்டுறிய, உனக்கு அறிவில்லை? சாரி மேடம், போதையில் ஏன் பொண்டாட்டின்னு நினச்சிட்டேன். ஏண்டி புருஷன் பொண்டாட்டினா சண்டை இருக்க தான் செய்யும், அதுக்குன்னு ஆத்த விட்டு கிளம்பிடுறதா? ஏ நில்ல, கொஞ்சம் நில்ல. போயா, உன் கூட இனிமே குடும்பம் நடத்த முடியாது. சுடு தண்ணி வைக்க தெரியல, அதுக்கெல்லாம் திட்டுற. என்னவன் நம்மளை கூப்பிடாம இவன் தனியாக திங்கிறான்? எவன்டா அவன் பின்னாடி நோண்டுறது? இந்த ஏழ்றையா நம்மளை நிம்மதியாக திங்க கூட விட மாட்டானே. கிறுக்கு பையன் வந்துட்டான், நமக்கு சோறு கிடைச்சது. டேய் சாப்பாடு வாசம் நல்லா வருது, கூப்பிடுவாங்க எங்கேயே நில்லடா. யாரு இவங்களா? எலும்பு கூட விட்டு வைக்க மாட்டாங்க.